Welcome to Millennium Tamil Academy. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றிய இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் அலுவலக உதவியாளர், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, பதிவறை எழுத்தர், ரெக்கார்ட் கிளர்க், டிரைவர், பாதுகாவலர், செக்யூரிட்டி, ஸோ இந்த மாதிரியான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு ஒரே நேரத்தில் வெளியாகி இருக்குது. ஸோ இதுக்கு குறைந்தபட்சமாக எயித்து டென்த்து படித்தவங்க கூட விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, உங்கள் சொந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்பில் என்னென்ன வேகன்சிஸ்லாம் நமக்கு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, ஸோ இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் எப்படி நம்ம ஆன்லைனில் பார்க்குறது, இந்த எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஜீப் ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர் இந்த வேலைக்கான வேகன்சிஸ் வந்து நம்ம எப்படி ஆன்லைனில் பார்க்குறது, ஸோ என்னென்ன தகுதி கேட்டிருக்காங்க, குறிப்பாக வந்து கல்வி தகுதி என்ன கேட்டிருக்காங்க, தொழில்நுட்ப தகுதி என்ன கேட்டிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த எல்லா தகவலையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம அதுக்கு வந்து இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் நம்ம ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. So T N R D T N dot G O V dot I N, so இந்த அஃபிஷியல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு, ஒன்றிய அளவிலான கீழ்காணும் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது ஜீப் ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர். ஓகே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா விளம்பரத்தை பார்க்க என்னென்ன வேகன்சிஸு, அதுக்கான தகுதி என்னென்ற விளம்பரம், விளம் விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரை. ஸோ இதுபோக மாவட்ட வாரியான காலி பணியிடங்களை பார்வையிட, ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் காலியாக இருக்குது அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உதாரணமாக மதுரை மாவட்டத்தில் இருக்கிறீங்க, நம்ம மதுரையிலே விண்ணப்பிக்கலாம்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மதுரையில் வேகன்சிஸ் இருக்குதா, எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதேமாரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம ஆன்லைன்லேயே வேகன்சிஸ் பார்க்க முடியும். அதுபோக கீழே வந்தீங்க அப்படின்னா ஒன்றிய அளவிலான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பம். ஸோ நீ இதுக்கு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம், விண்ணப்பிக்க. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அதில் போய்ட்டு விண்ணப்பிக்கலாம். அதாவது ஜீப் ஓட்டுநருக்கு தனியாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பதிவறை எழுத்தர் ரெக்கார்ட் கிளர்க்குக்கு ஒரு தனியாக ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அது கீழே வந்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் அதுக்கு தனியாக ஆப் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இரவு காவலர். ஸோ இப்படி வந்து நாலு பதவிக்கும் நாலு தனித்தனியான உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ண முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம விளம்பரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, அதாவது மாவட்ட வாரியான வேகன்சிஸ் என்ன, காலி பணியிடங்கள் என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஓகே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நமக்கு என்னென்ன மாவட்டம் அப்படின்ற ஒரு லிஸ்ட் ஒன்று, அது மாவட்டத்துக்கான அந்த ஆப்ஷன் கேட்குது. ஸோ உதாரணமாக driver, record clerk, office assistant, night watchman. So நம்ம வந்து டிரைவர் வேலைக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ டிரைவருக்கு வந்து ஓகே, என்னென்ன மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்குது, நாமக்கல் இருக்குது, அரியலூர் இருக்குது, மயிலாடுதுறை இருக்குது, விருதுநகர் இருக்குது, சேலம் இருக்குது, ஈரோடு இருக்குது, கரூர், மதுரை, வேலூர், திருவாரூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருப்பூர், திருவள்ளூர், தஞ்சாவூர், திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர், திருப்பத்தூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், கடலூர், செங்கல்பட்டு, சிவகங்கை, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், திருவண்ணாமலை. ஸோ இந்தந்த மாவட்டங்கள்லாம் வந்து டிரைவர் வேகன்சிஸ் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எத்தனை வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்றதே அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிரைவர் பணிக்கு விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா டிரைவர் அப்படின்ற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஷோ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிரைவர் பணிக்கு என்னென்ன வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்ற, எந்தெந்த மாவட்டத்தில் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத கொடுத்துட்றாங்க. ஸோ அடுத்து நம்ம ரெக்கார்ட் கிளர்க் பார்த்துடலாம். ஸோ ரெக்கார்ட் கிளர்க் பார்த்தீங்க அப்படின்னாலும் திருவண்ணாமலை, விழுப்புரம், ஈரோடு மொத்தமாக வந்துட்டு நமக்கு பதினெட்டு மாவட்டத்தில் ரெக்கார்ட் கிளர்க் வேலை வந்து இப்போ வேகன்சி அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் பார்ப்போம். ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் உங்களுக்கு வேகன்சி அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலைக்கு தான் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா அதில் எந்தெந்த மாவட்டத்தில், அதாவது குறிப்பாக உங்கள் மாவட்டத்துக்கு வேகன்சி அவைலபிளாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துடலாம். ஓகே, அடுத்து வந்துட்டு கடைசியாக நம்ம வந்து இந்த நைட் வாட்ச்மேன் அதுக்கும் என்னென்ன வேகன்சி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, நைட் வாட்ச்மேனுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர், ஈரோடு, மதுரை, வேலூர், கடலூர், புதுக்கோட்டை. ஓகே, மொத்தமாக வந்து முப்பது மாவட்டங்களில் நைட் வாட்ச்மேன் வேலை வந்து இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இப்போ நமக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து நமக்கு நாலு பதவி, நாலு பதவிக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அதுக்கு எந்த மாவட்டத்தில் வேகன்சி அவைலபிள் பார்க்க விரும்புகிறீங்களோ அதை பார்த்துருங்க. ஸோ அதுக்கு பின்னால் நீங்கள் அந்த குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இதற்கான அந்த விளம்பரம், அதாவது நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். ஸோ இந்த பேஜில் ஓப்பன் பண்ணி இந்த பேஜ் ஓப்பன் திரும்ப ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா விளம்பரத்தை பார்க்க அப்படின்ற அந்த ஆப்ஷன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா மாவட்டத்தினுடைய இந்த பேரும் வரிசையாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அரியலூர், ரெண்டாவது போனீங்க அப்படின்னா செங்கல்பட்டு, மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோயம்புத்தூர், நாலாவது வந்து கோயம்புத்தூர் கடலூர், ஸோ ஐந்தாவது வந்து கடலூர், தருமபுரி. ஸோ இப்படி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பேரும் வரிசையாக வரும். ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு பார்க்க விரும்புகிறீங்களோ அதில் அந்த குறிப்பாக எந்த பிளாக்குக்கு நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துடலாம். உதாரணமாக தருமபுரியில் பாலக்கோடு, ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தருமபுரி மாவட்டம். ஸோ இதில் வந்துட்டு அவங்க வந்து அலுவலக உதவியாளர் கேட்டிருக்காங்க. உதாரணமாக தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஊராட்சி ஒன்றியத்தில் ஒன்றிய தலைப்பின் கீழ் ஊதியம் பெறும் பணியிடங்களில் காலியாக உள்ள கீழ்காணும் பணியிடத்தினை பூர்த்தி செய்ய தகுதியான நபர்களிடமிருந்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இணைய வழி மட்டும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அந்த அலுவலக உதவியாளர் பதவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினையாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரை. ஸோ குறைந்தபட்சம் வந்து பதினெட்டு வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும், அதிகபட்சம் முப்பத்தி எட்டு வயது வந்து நிறைவடையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுபோக வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகே, ஸோ மொத்த மொத்த காலி பணியிடம் வந்து ஒன்று. இன சுழற்சி விவரம் வந்து ஜிடி. ஓகே, கல்வி தகுதி மற்றும் பிற தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மிதி வண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும். ஸோ மினிமம் வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து G T, B C, B C M, M B C, D C ரூபாய் நூறு, எஸ்சி எஸ்டி வந்து ரூபாய் ஐம்பது. ஸோ இதுதான் உங்களுக்கான விண்ணப்ப கட்டணம். கடைசி நாள் வந்து முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ அன்றைக்கு தான் கடைசி நாள். அந்த தேதிக்கு உள்ளே வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். நிபந்தனைகள்: விண்ணப்பதாரர்கள் கல்வி கல்வி தகுதி சான்று, கல்வி தகுதி, சாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவைகளுக்கான ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். இன சுழற்சி மற்றும் வயது, கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். ஸோ வந்து இதுக்கு நீங்கள் எல்லா விதமான சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த குறிப்பிட்ட வயது, கல்வி தகுதி, இன சுழற்சி இதெல்லாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட காலி பணியிடங்களுக்கு விண்ணப்ப படிவம் W W W dot T N R D dot T N dot G O V dot I N அப்படின்ற இணையதளத்தில் நீங்கள் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மாவட்டத்துக்கான வேகன்சி என்ன அப்படின்றத பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் மாவட்டத்துக்கு அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் தனியாக பார்த்துருங்க. ஸோ அதுக்கு பின்னால் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போ நீங்கள் இந்த ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றிய அளவிலான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பம். ஸோ வந்து நீங்கள் ஜீப் ஓட்டுநர் அதுக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களா, பதிவறை எழுத்தர் ரெக்கார்ட் கிளர்க்கா, அல்லது கீழே வந்து அலுவலக உதவியாளர், இரவு காவலர் எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அலுவலக உதவியாளர் பார்க்கலாம். அப்ளை அப்படின்ற அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து வகுப்பு, அதாவது கம்யூனிட்டி, அது என்னன்றதை குறிப்பிடுங்க. பாலினம், ஜெண்டர், ஆனா பெண்ணா அதை குறிப்பிட்டுருங்க. விண்ணப்பிக்க தர்ம விரும்பும் மாவட்டம், ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, வட்டாரம், எந்த பிளாக்குக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, விண்ணப்பதாரரின் பெயர், தலைப்பெழுத்து, ஓகே ஓகே உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், ஸோ அந்த இனிஷியல், ஸோ அதை வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. தந்தை பாதுகாவலர், ஸோ உங்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலர் அவங்களுடைய பெயரை குறிப்பிடுங்க. கல்வி தகுதி, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கடைசியாக பயின்ற பள்ளி கல்லூரியின் மாற்றுச் சான்றிதழ் நகல், ஸோ உங்களுடைய ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டுடைய ஜெராக்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிலீஜியன், என்ன மதம், உட்பிரிவின் பெயர், உங்களுடைய கேஸ்ட் என்ன அப்படின்றத குறிப்பிடுங்க. முன்னாள் இராணுவ வீரரா, ஆம் அல்லது இல்லை. ஆதரவற்ற விதவையா, ஆம் அல்லது இல்லை. மாற்றுத்திறனாளியா, ஆம் அல்லது இல்லை. உங்களுடைய குடும்ப அட்டை எண் அதையும் தெளிவாக குறிப்பிட்டுருங்க. பிறந்த தேதி, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய வயது. ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு சொந்த மாவட்டம், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்தவரா, அதாவது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தமிழ் வழியில் படித்தவரா அந்த முன்னுரிமை கேட்கலாம். மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவரா, அதுக்கு எஸ் நோ அது தெளிவாக குறிப்பிட்டுருங்க. உங்களுக்கான தொடர்பு முகவரி, கரஸ்பாண்டன்ஸ் அட்ரஸ், ஸோ நீங்கள் இப்போ குடியிருக்கக்கூடிய வீட்டு அட்ரஸை தெளிவாக குறிப்பிட்டுருங்க.
ஓகே, அஞ்சல் குறியீட்டு எண் அதெல்லாம் வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. அதுபோக வகுப்பு சான்று, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. ஸோ அது வந்து ஃபைல் சைஸ் வந்து கே டுவெண்ட்டி கேபியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இ சேவை மையத்து மூலமாக விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா இந்த விவரங்கள்லாம் அவங்க வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுப்பாங்க. விண்ணப்பதாரரின் புகைப்படம். ஸோ உங்களுடைய ஃபோட்டோ வந்து என்ன கேபி சைஸில் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பிரகாரம் அப்லோட் பண்ணணும். விண்ணப்பதாரரின் கையொப்பம். ஸோ உங்களுடைய சிக்னேச்சர் வந்து சாஃப்ட் காப்பி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு கீழே வந்து ஒரு டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க, உறுதிமொழி பத்திரம். அதாவது விண்ணப்பதாரர்கள் அறிவுரைகள் மற்றும் இப்பதவிக்கான விளம்பரப்படுத்தப்பட்டுள்ள அறிவிக்கையினையும் படித்து அறிந்த பின்பு இவ்விண்ணப்பத்தை பூர்த்தி செய்துள்ளேன். ஸோ வந்து முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செஞ்சுருக்கேன். இதுக்கு கீழே வந்து விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக உள்ளன. விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் தவறாக இருப்பது கண்டறியப்பெற்றின் எனது எந்த நிலையிலும் எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்பதை நன்கு அறிவேன். ஸோ இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து அந்த நிபந்தனைகள் நிறையா கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் படிச்சுட்டு அதுக்கு கீழே போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் அந்த கேப்சா இருக்குது, அதை அதை வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். Save and next step. Okay, நீங்கள் சேவ் கொடுத்துட்டு next step to mobile verifica O T P verification. So வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஓடிபி வந்து வரும். ஸோ அந்த ஓடிபியை போட்டு நீங்கள் அந்த விண்ணப்ப பதிவு வந்து முழுமை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த டிஎன்ஆர்டி, அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு ஒரே நேரத்தில் வெளியாகியிருக்கு. ஸோ அதுவும் குறிப்பாக நான்கு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. வின அதாவது ஜீப் ஓட்டுநர், பதிவறை எழுத்தர் மற்றும் வந்து அலுவலக உதவியாளர், இரவு காவலர். ஸோ நான்கு விதமான பதவி. குறைந்தபட்சமாக எயித்து டென்த்து படித்தவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இது வந்து ஒரே நேரத்தில் பல்வேறு மாவட்டங்கள் வெளியாக இருக்கிறதுனால ஏராளமான விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
நம்ம சேனல் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.